இந்த முறுக்கு ப்ரீமிக்ஸை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா தீபாவளிக்கு மட்டும் இல்லைங்க, நினச்ச நேரம் பிடிச்ச மாதிரி முறுக்கு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். முறுக்கு மாவு பண்ணுறதுக்கு உளுந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாற வேண்டாம், வாசனை வந்தால் போதுமானது. கேஸ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் 75 கிராம் பொட்டுக்கடலை போட்டு ரெண்டே ரெண்டு வாட்டி பெரட்டிட்டு இதை தட்டில் வச்சு ஆற விட்டுருங்க. மாவு பச்சரிசி 1 கிலோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெயில் அதிகமாக இருக்குன்னா இதை நல்லா கழுவிட்டு 7லேருந்து 8 மணி நேரம் வெயிலில் காய வச்சிருங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா வெயில் ஜாஸ்தி இருக்காது, அதனால நான் அப்படியே இதை மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிறேன். மில்லில் கொடுத்து அரைச்சாதான் நல்லா இருக்கும், மிக்சியில் அரைச்சா நல்லா இருக்காது. இதை சலிச்சு எடுத்துட்டு தேவையான அளவு மட்டும் எடுத்துட்டு மீதியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 4 கப் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் எள்ளு, 1 டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மில்லில் அரைச்ச மாவு பார்த்தீங்கன்னா மாவு பிசையும் போது தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே இழுக்கும். இதோடவே முறுக்கு சுடுறதுக்கு காய வச்சிருக்க எண்ணெய் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் நல்லா சேர்த்து கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு மாவு பார்த்தீங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். இந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணுள்ள முறுக்கு அச்சில் புழிஞ்சு எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அரிசியை ஊற வச்சு அரைக்கிற மெத்தடுக்கும் பாக்கெட்டில் உள்ள அரிசி மாவு யூஸ் பண்ணுறதுக்கும் பெரிய கண் நல்லா இருக்கும். இந்த மாதிரி மில்லில் அரைச்ச மாவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன கண் உள்ளதில் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கடையில் வாங்குற முறுக்கு மாதிரி
நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும், எண்ணெயும் குடிக்காது. இந்த தீபாவளிக்கு இந்த ஈஸியான மெத்தடில் முறுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.